ஸ்ரீகிருஷ்ணர் ஒரு தடவை ஒரு மரத்து மேலே ஏறி உட்காந்துக்கிட்டு ஒரு காலை தொங்க போட்டுட்டு அழகாக புல்லாங்குழல் வாசிச்சிட்டு இருந்தார். அவர் வேணும்னு தான் அதை செஞ்சார். அந்த வழியாக கர்ணன் குதிரை மேலே வந்தார். அங்கே வந்து புல்லாங்குழல் ஓசை எங்கேயோ கேட்குதுன்னு சொன்ன உடனே கிட்ட வந்த கர்ணன் குதிரையை நிறுத்திட்டு அப்படியே உட்காந்து அந்த புல்லாங்குழலை கேட்டுட்டு இருந்தார். ரொம்ப ரசித்து கேட்டார். ரொம்ப நேரம் வாசித்த ஸ்ரீகிருஷ்ணர் அப்புறம்தான் பார்த்தது போல், கர்ணா நீ எப்போ வந்த அப்படின்னு சொல்லி கேட்டாராம். நீ மரத்து மேலேருந்து கீழே குதிச்சார். கர்ணன் சொன்னார், நீ புல்லாங்குழல் வாசிக்கும் போதே நான் வந்துட்டேன், அவ்வளோ அழகாக அவ்வளோ இனிமையாக இருக்குது நீ புல்லாங்குழல், நீ வேணுகானம், கிருஷ்ணருடைய வேணுகானம் இவ்வளோ சிறப்பானதுன்னு நான் இன்றைக்கி தான் தெரிஞ்சுக்கிட்டேன். உன்னுடைய வேணுகானத்துக்கு உயிரையே தானமாக எழுதி வைக்கலாம் அப்படின்னு சொன்னாராம் கர்ணன். ஏற்கனவே குந்தி தேவி வரமாக கேட்டப்போ உயிரையே தானமாக கொடுத்துட்டு வந்துட்டியே, எனக்கு தானமாக எழுதி வைக்கிறதுக்கு ஏதாவது இன்னொரு உயிர் வச்சிருக்கிறியா கர்ணா அப்படின்னு சொல்லி கேட்டாராம் ஸ்ரீகிருஷ்ணர். அது என்னமோ தெரியல கிருஷ்ணா, யாராவது ஏதாவது வேணும்னு என்கிட்ட கேட்டுட்டா மட்டும் என்னால் வந்து மறுக்கவே முடியறதில்ல, அது உயிராக இருந்தாலும் சரி எதுவாக இருந்தாலும் சரி அப்படின்னு சொன்னாராம் கர்ணன். கிருஷ்ணர் குறும்பா சிரிச்சுக்கிட்டே கேட்டாங்களா கேட்டாராம், அப்படின்னா இதுக்கு பதில் சொல்லு கர்ணா, அஸ்தினாபுர அரசவையில் நிற்க வச்சு திரௌபதி எல்லாருமே மானபங்கப்படுத்தினாங்களே, அப்போ வந்து திரௌபதி எல்லாருமே துணி பிடிச்சிழுக்கிறாங்க, உன்னோட ஆடையை எனக்கு தானமாக கொடு அப்படின்னு சொல்லி கேட்டிருந்தா நீ என்ன கர்ணா பண்ணியிருப்ப அப்படின்னு சொல்லி கேட்டாராம். அப்போ வந்து கர்ணன் சொன்னாராம், என் உடம்புல பொட்டு துணி இல்லைன்னா கூட பரவாயில்ல, நான் எல்லாம் கொடுத்து கூட திரௌபதி மானத்தை நான் காப்பாற்றிருப்பேன்னு சொன்னாராம். அதுக்கு நீ துரியோதனங்கிட்ட அவள் வேசி தானே அப்படின்னு சொல்லி நீயே தான் அதுக்கு உடந்தையாகவும் இருந்த, தானமாக கேட்டிருந்தா நான் கொடுத்துருப்பேன்னு நீ சொல்கிற, நீ தர்மத்து பக்கம் நிற்கிறியா அதர்மத்து பக்கம் நிற்கிறியா கர்ணா அப்படின்னு சொல்லி கேட்டாராம் கிருஷ்ணர். அதையே எனக்கு ஒன்றும் தெரியல கிருஷ்ணான்னு சொன்னாராம் கர்ணன்.